மாதங்களாக இழுத்தடித்து கிட்டத்தட்ட பத்து மாதங்கள் போன பிறகுதான் விடாமுயற்சி படத்துக்கு பிள்ளையார் சுழி போட ஆரம்பித்தார்கள். அத்துடன் லேட்டா வந்தாலும் லேட்டஸ்டாக ரிலீஸ் ஆகிவிடும் என்பதற்கு ஏற்ப இந்த புத்தாண்டை மனதில் வைத்து இதில் ரிலீஸ் பண்ணிவிடலாம் என்று எழுபது நாட்களுக்குள் படப்பிடிப்பை முடிக்க வேண்டும் என்று ajith அதற்கு ஏற்ற மாதிரி கால்ஷீட் கொடுத்திருந்தார். அதே மாதிரி படப்பிடிப்பு ஆரம்பித்ததும் அஜர்பைஜானில் மும்முரமாக அனைத்து வேலைகளும் நடைபெற்றது. ஒரு ஸ்பீடை பார்த்தா எப்படியும் கூடிய சீக்கிரத்துல முடிச்சிடுவாங்க என்று ரசிகர்கள் பெரிய நம்பிக்கை வைத்து காத்திருக்கிறார்கள். இந்த திரைப்படத்தில் ajithிற்கு ஜோடியாக நடிகை த்ரிஷா நடித்து வருகிறார். அர்ஜுன், ரெஜினா உள்ளிட்ட பல பிரபலங்களும் முக்கியமான கதாபாத்திரங்களில் நடித்து வருகிறார்கள். இந்த திரைப்படத்தினை லைக்கா நிறுவனம் தயாரிக்க படத்திற்கு இசையமைப்பாளர் அனிருத் இசையமைத்து வருகிறார். இந்த திரைப்படத்தில் ajithிற்கு வில்லனாக நடிக்க முதலில் நடிகர் அருண் விஜயிடம்தான் பேச்சுவார்த்தை நடைபெற்று வருவதாக தகவல்கள் வெளியாகியிருந்தது. ஆனால் சில காரணங்களால் அருண் விஜய் இந்த திரைப்படத்தில் நடிக்காமல் மறுப்பு தெரிவித்து விட்டார். இந்த நிலையில் எதற்காக திரைப்படத்தில் நடிக்க மறுப்பு தெரிவித்தேன் என அருண் விஜய் அதற்கான காரணத்தை சமீபத்திய பேட்டி ஒன்றின் மூலம் தெரிவித்துள்ளார். இது குறித்து பேசிய அவர், எனக்கு விடாமுயற்சி திரைப்படத்தில் நடிக்க வாய்ப்பு வந்தது. ஆனால் என்னால் நடிக்க முடியவில்லை. ஏனென்றால் நான் வணங்கான் திரைப்படத்தின் கெட்டப்பில் இருந்தேன். எனவே வணங்கான் படத்தின் பாதி கட்ட படப்பிடிப்பு முடிந்துள்ள நிலையில் என்னால் அந்த படத்தில் கவனம் செலுத்த முடியவில்லை. அதனால் படத்தில் நடிக்க மறுத்துவிட்டேன் என தெரிவித்துள்ளார். ஏற்கனவே அருண் விஜய் ajithிற்கு வில்லனாக என்னை அறிந்தால் படத்தில் நடித்திருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.